நீர்நிலை புறம்போக்குகள் இருக்க இருக்கக்கூடிய குடியிருப்புகளை அகற்றுவதில் அரசு அதிகாரிகள் அலுவலர்கள் மெத்தன போக்கோட செயல்படுறீங்க. இத்தகைய செயலை வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். இது சம்பந்தமாக பல வழக்குகள் வந்து நீதிமன்றத்துல இருக்கு, எங்க நீதிமன்றத்தோட கவனத்திற்கு வருது. அதனால நீங்க செயலற்ற தன்மையில செயல்படக்கூடாது, விரைந்து செயல்பட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கில தீர்ப்பு வழங்கியிருக்கு. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய சத்யா ஸ்டுடியோ அருகில் ஒரு நீர்நிலை இருக்கு. அந்த நீர்நிலையில் அருகில் வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய செல்வி செல்வி என்பவரை உடனடியாக அதை அக அந்த வீட்டை விட்டு நீங்க காலி செய்யணும், இது நீர்நிலை புறம்போக்கு, நாங்க அதை அகற்ற போறோம் அப்படின்னு சொல்லி மயிலாப்பூர் தாசில்தார் அவர்கள் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த நோட்டீஸை எதிர்த்து செல்வி அவர்கள் என்ன பண்றாங்க, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. நாங்க இத்தனை வருஷமா குடியிருக்கேன், எனக்கு வரைமுறைப்படுத்தி அதை பட்டா கொடுங்க, என்னால் இதை காலி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்த நோட்டீஸை ரத்து செய்யணும்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரணை செய்த நீதியரசர்கள் சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, நீர்நிலையில குடியிருக்கிறவங்களுக்கு நாங்க பட்டா கொடுக்க முடியாது, இது சட்டத்திற்கு அப்பாற்பட்டது, நீர்நிலையை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம், இதுல பட்டா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல அறிக்கை கேட்கிறாங்க. அப்ப அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, இவர்கள் உடனடியாக அந்த இடத்தை காலி செய்யும் பட்சத்தில் இவர்களுக்கு மாற்று இடம், மாற்று வீடு நாங்க கொடுக்க போறோம், அதுக்கான சாவி ரெடியா இருக்கு, இவங்க இதை காலி செஞ்சு உடனடியாக அங்க போய் இவங்க குடியிருக்கலாம், அதனால வந்து இந்த இடத்தை வந்து அவங்க உடனடியாக காலி செய்யணும், அவர்களுக்கு நாங்க வீடு கொடுக்க போறோம் அப்படிங்க. ஏற்கனவே நம்ம காணொலியில பதிவு செஞ்சிருந்தோம். என்ன அப்படின்னா, நீர்நிலை புறம்போக்கு, இந்த மயான புறம்போக்குகளில் குடியிருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு நினைத்தால் மாற்று வீடு இல்ல மாற்று இடம் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில இவங்களுக்கு கொடுப்பதாக அந்த நீதிமன்றத்தில் அவர் அரசு தமிழக அரசோட வழக்கறிஞர் உறுதியளித்தார். இதை ஏற்றுக்கொண்டு பதிவு செய்த அந்த நீதியரசர்கள் அந்த சுவாமிநாதன் அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்கள் என்ன சொல்றாங்க, இதுபோல் இனி வரும் காலங்கள்ல நீர்நிலையில நீங்க எங்கேயும் ஆக்கிரமிப்பு செய்யாதீங்க, ஆக்கிரமிப்பு நீர்நிலையில யாருமே ஆக்கிரமிப்பு செய்யாதீங்க, அதுக்கான பட்டா கொடுக்க முடியாது, அப்படி ஆக்கிரமிப்பு செய்வது சட்டத்துக்கு விரோதமான செயல், இதை கண்டும் காணாமலும் அரசு அலுவலர்கள் கடந்து செல்றீங்க, நீர்நிலையில இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு வரைமுறைப்படுத்தி நீங்க உடனடியாக அகற்றணும், இது சம்பந்தமாக பல வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வருது, மிகுந்த வருத்தத்தை கொடுக்குது இது, அதனால நீங்க துரிதமாக செயல்படணும், மெத்தன போக்கோட செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்குல தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க.